ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய வரலட்சுமி விரதம் எப்போது, பூஜை விரதங்கள் மேற்கொள்ள உகந்த நேரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் என்றாலே பெண்கள் பூஜை செய்து மகாலட்சுமியை வழிபடுவார்கள். வரலட்சுமி விரத பூஜை செய்தால் கன்னி பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடும். லட்சுமி பூஜை செய்யும் போது நம் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று லட்சுமியை பாவனை செய்து நாம் அழைக்க வேண்டும். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். லட்சுமி வழிபாட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பதினாறு வகை செல்வத்தை வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதமாகும். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி என்றும் திருவோண நட்சத்திரத்தில் வருகிறது. தாயாருக்கு பூஜை செய்யும் போது நம் பெருமாளையும் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். வரலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைக்க மிகவும் உகந்த நேரம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறது. மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரைக்கும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் தாயாரை அழைக்கலாம். பூஜை செய்ய உகந்த நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபது மணி வரைக்கும் பூஜை செய்யலாம். அதுபோல மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் முறை: தேங்காயில் மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு அம்மன் திருமுகத்தை வைக்க வேண்டும். அம்மன் முகம் சந்தனத்தால் செய்தாலோ அல்லது வெள்ளி முகம் வைத்தாலோ வியாழக்கிழமை அன்று அம்மனை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலையிலே குளித்து விட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். பின்னர் பூஜை செய்யும் போகும் இடத்தில் இலை கோலம் போட்டு ஒரு பித்தளை தட்டு, அதில் அச்சதை பரப்பி அம்மனை ஆவாகனம் செய்ய போகும் கலசத்தை வைக்க வேண்டும். கலசத்தினுள் பச்சரிசி போட்டு அதில் வெற்றிலை, பாக்கு, குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள், வெள்ளி காசு, தங்க காசு, ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் வைக்க வேண்டும். கலசத்திற்குள் ஒரு எலுமிச்சம்பழம், காதோல கருகமணி, மாவிலை கலசத்தின் மீது வைக்க வேண்டும். அதன் மீது தேங்காயை வைக்க வேண்டும். அம்மனின் முகத்தை கலசத்தோடு இணைத்து வைத்து இரண்டு குத்து விளக்கு ஏற்றி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, கொழுக்கட்டை, அப்பம் பிரசாதம் செய்து வைக்கலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மட்டுமாவது வைத்து வழிபாடு செய்யலாம். பிள்ளையாருக்கு முதலில் பூஜை செய்ய வேண்டும். அடுத்து அஷ்டலட்சுமிக்கு பொருத்தமான அருகம்புல் தூவி பூஜை செய்யலாம். அடுத்து வரலட்சுமி தாயாரை நினைத்து குங்குமத்தால் நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்யலாம். மகாலட்சுமி தாயாருடைய துதிகள் பாடலாம். மந்திரங்கள் சொல்லி கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாட்டை முடித்துவிட்டு நோன்பு கயிற்றை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கைகளால் கட்டலாம் அல்லது உங்கள் கணவர் கைகளால் நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். கல்யாண ஆகாத பெண்களும் நோன்பு கயிறை கட்டிக்கொள்ளலாம். வரலட்சுமி நோன்பன்று சில பெண்கள் உடல் ரீதியான பிரச்சனை காரணமாக இந்த வரலட்சுமி விரதத்தை வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் கடைபிடிக்கலாம். அப்போதும் கடைபிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நவராத்திரி ஒன்பது நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டால் வரலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் அஷ்டலட்சுமிகளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். கலசம் வைக்க முடியாதவர்கள் மகாலட்சுமி தாயாருடைய படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கு ஒரு மனையில் மாக்கோலம் போட்டு மகாலட்சுமி தாயாருடைய படத்தை வைத்து மல்லிகை பூ, தாமரை பூ சாற்றி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து இரண்டு அகல் தீபம் அல்லது குத்து விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிரசாதமாக கல்கண்டு பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்கு கலசம் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலை நேரத்தில் வழிபாடு செய்தால் மாலை நேரத்திலும் தாயாருக்கு பிரசாதம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் சனிக்கிழமை அன்று தாயாருக்கு நெய்வேத்தியம் படைத்துவிட்டு அடுத்து கலசத்தை நாம் பிரித்து வைக்க வேண்டும். கலசத்தில் அரிசி வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த கலசத்தை எடுத்து அரிசி பானைக்குள் வைக்கலாம். ஒரு சிலர் கலசத்தில் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டு உங்க வீட்டுல கிணறு இருந்தா அந்த கிணத்துல ஊத்தலாம். கால் படாத இடத்துல இந்த தீர்த்தத்தை ஊற்றி விட வேண்டும். அனைவருக்கும் வரலட்சுமி விரதம் வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.